திரு ஷபீர், இப்போ முதலமைச்சர் ஒரு பக்கம் முற்றுப்புள்ளி வச்சாலும் தொடர்கதையாக இருந்துக்கிட்டே இருக்குது காங்கிரஸ் கட்சியினுடைய கோரிக்கை குரல், எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இந்த குரல் எழும் அப்படின்றது திமுகவும் எதிர்பார்த்து இருந்தாங்க.
ம்
அதாவது இதை வந்து ஒரு அறைக்குள்ள பேசிட்டு இருந்த ஒரு விஷயத்த இரண்டு தலைவர்கள் மறைமுகமாக ஆட்களை அனுப்பி பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பொதுவெளியில் போட்டு உடைத்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்குறேன்.
ம் ம்
ஆட்சியில் பங்கு அப்படின்றது ஒரு அஜெண்டாவிலேயே கிடையாத ஒரு விஷயம், அது தமிழ்நாட்டுக்கு எடுபடாது, தமிழ்நாட்டில் அது எடுபடாது அப்படின்ற ஒரு விஷயத்த திமுக அவங்களுடைய பார்வையை வெளிப்படையாக அவங்க முன் வச்சுட்டாங்க.
ம் ம்
அதுவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம பேச்சுவார்த்தையை தொடங்குறோம், குழு போடுறோம், பேச்சுவார்த்தையை தொடங்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமயத்தில் இந்த அறிவிப்பு என்பது வந்திருக்கிறது.
ம் ம்
கொஞ்சம் காட்டமாகவே அவர் பேசியிருக்கிறார். நீங்கள் ஆட்சியில் பங்கு கிடையாது அப்படின்னு அவங்களுடைய டிமாண்டை ரிஜெக்ட் பண்ணுறது ஒன்று, ஆனால் இந்த டிமாண்டை வந்து சில பேர் எழுப்பி கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள குளறுபடியை ஏற்படுத்துவதற்கும் கூட்டணியை ஒரு விரிசல் ஏற்படுத்துவதற்கும் சதி செய்கிறார்கள் அப்படின்னு கொஞ்சம் காட்டமாகவே அவர் பேசியிருக்கார்.
ம் ம் ம்
அப்படின்னும் போது அப்போ இது இந்த டிமாண்ட் வந்து திமுகவை ஒரு விதமாக கொஞ்சம் கோபம் அடைய செய்திருக்கிறது அப்படின்றத நான் பார்க்குறேன்.
ம் சரி.
அதனால தான் முதலமைச்சர் வந்து வெளிப்படையாகவே இதை பேசிடலாம், இதை அட்ரஸ் பண்ணிடலாம்.
ம்
ஏன்னா கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு போய் ராகுல் காந்தியை சந்திக்கும் போது அவங்க கூட்டணி எவ்வளவு சீட்டு என்ன எந்தெந்த தொகுதிகள் அப்படின்றதெல்லாம் அந்த குழு போட்டிருக்கோம், அதில் பேசிடுங்க.
டெல்லி போய் பேசிட்டு வந்தாங்க. ம் ம்
ஆனால் அவங்க கிட்ட சொன்னது, ராகுல் காந்தி கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆட்சியில் பங்கு அப்படின்ற இந்த டிமாண்டை வந்து ரொம்ப புஷ் பண்ணாதீங்க, ஏன்னா அது சரியாக வராது. தேர்தலுக்கு முன்னாடி ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அஜெண்டாவில் வந்துருச்சு அப்படின்னா, கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் வந்துருச்சுன்னா அது அடுத்த கட்டத்துக்கு போவாது.
ம்
அது இன்னொன்று, அது தமிழ்நாட்டில் அது எடுபடாத ஒரு டிமாண்டு, தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்
இதனால் வந்து ஒட்டுமொத்த கூட்டணிக்கே ஒரு பின்னடைவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க.
ம்
அது ராகுல் காந்தியும் சரி அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அதை புஷ் பண்ணியிருக்காங்க. திமுக இதை வந்து முன்கூட்டியே உணர்ந்திருக்க வேண்டும்.
ம்
திமுக பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு என்ன ஆப்ஷன்னு, எங்கே போயிட போகிறாங்க, தொடர் தோல்விகளை காங்கிரஸ் கட்சி ஏனைய மாநிலங்களில் சந்தித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னும் போது அவங்க நம்ம கூட தானே இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டா காங்கிரஸை டீல் பண்ணிட்டாங்க.
ம் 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 இல்லை, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
காங்கிரஸுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி குரல் அப்படின்றது காங்கிரஸ்குள்ள இருக்கு.
ஆ ம் ம் இல்லை, காங்கிரஸ் திட்டமிட்டே இதை பண்ணுறாங்க. டிசம்பர் மாதம் மூணாம் தேதியே பேச்சுவார்த்தை குழு அப்படின்னு ஒன்று போட்டு திமுகவுக்கு எதுக்கு வேண்டாத ஒரு ப்ரெஷரை அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே கொடுக்கணும், அவ்வளோ சீக்கிரம் என்ன காங்கிரஸுக்கு அந்த ஒரு தேவை வந்தது அப்படின்னு?
இல்ல இல்ல அந்த அந்த குழு போட்டதுக்கு காரணமும் வந்து டெல்லிக்கு போய் திமுக தரப்புல இருந்து பேசியதுக்கு பிறகு கூட்டணிக்குள்ள நீங்க இருக்கீங்களா இல்லையா, ஏன்னா இந்த சலசலப்புகள்லாம் அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
அப்போ அதுக்காக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழு போடுறோம் அப்படின்றாங்க.
ம்
இந்த பேச்சுவார்த்தையை நீங்க டிசம்பர் பதினைந்துக்குள் முடிக்க வேண்டும் அப்படின்னும் ஒரு நிபந்தனையை முன்வைக்கிறாங்க.
ம் எஸ் ம் ம்
அப்போ திமுக புரிஞ்சுக்குது, ஏதோ ஒரு இடத்துல காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்துல சீரியஸாக இருக்கிறது அப்படின்றத அப்பதான் உங்களுக்கு வந்து அது தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஒன்றும் ரியாக்ஷனே இல்லையே. நேத்து நைட்டு தானே இப்போ தொகுதி பங்கீட்டு குழு போடுறாங்க.
பட் ரியாக்ஷன் பண்ணல. நீங்க நீங்க இதுவே இது இவ்வளவு சலசலப்புகளே வந்திருக்க கூடாது, இவ்வளவு சலசலப்புகள் இந்த கூட்டணியில் ஏற்பட்டு இருக்கவே கூடாது.
ம். அதுக்கு யார் காரணம்?
திமுக தான் காரணம். திமுக வந்து ரொம்ப அசால்ட்டா காங்கிரஸை டீல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன்.
இல்ல, இப்ப காங்கிரஸ் கட்சி வந்து இல்ல இல்ல நான் முடிச்சிடறேன்.
நீங்க
டிசம்பர் மூன்றாம் தேதி குழுவை போட்டு அன்னைக்கே நேர்ல போய் பார்த்து கிரீஷ் சோடங்கர் எழுபது தொகுதிகள் கொண்ட பட்டியலையும் கொடுத்து எங்களுக்கு வந்து பவர் ஷேரிங் வேணும் அப்படின்னு கேட்டதாகவும், முதலமைச்சர் வந்து இல்லை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டதாகவும் செய்தி. அதை யாருமே மறுக்கலை. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தடவை கிரீஷ் சோடங்கர் எனக்கு வேதனையா இருக்கு, அதிருப்தியா இருக்கு, எங்களை கண்டுக்க மாட்றாங்க அப்படின்னு எப்பவுமே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா கூட பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியோ இருபத்தி ஆறோ என்னோட நினைவு சரின்னா அந்த காலகட்டத்தில் தான் அவங்க தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை குழு ஆ ரைட் போடுறாங்க.
இறுதி பிப்ரவரி இறுதியில தான் அவங்க குழு போடுவாங்க. ம்
இப்பயும் ஏறக்குறைய அந்த தேதியில போடுவதற்கான வாய்ப்பு தான் இயல்பா இருக்கும். அப்போ மூணு மாசத்துக்கு முன்னாடி நீங்க போட்டுட்டு எழுபது சீட்டு வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு நீங்க ப்ரெஷர் பண்ணீங்கன்னா அதுக்கு திமுக எப்படி காரணமா இருக்க முடியும்?
இல்ல இல்ல நீங்க காங்கிரஸ் கட்சி கேட்கவே கூடாதுன்றீங்களா?
கேட்கலாம் டெஃபினட்டா.
ஒரு டிமாண்டை காங்கிரஸ் கட்சி வைக்க கூடாதுன்றீங்களா?
அதுக்கு காரணம் திமுகவா தான் இருக்கணும்னு எப்படி நம்ம அசியூம் பண்ண முடியும்?
இல்ல, திமுக அதை திமுக அதை உணரவில்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நான் நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு மேற்கோள் காட்டுறாரு.
ம் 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 சொல்றாரு.
நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக தொண்ணூத்தி ஆறு சீட்டு வந்துருச்சு, காங்கிரஸ் முப்பத்தஞ்சு வந்துருச்சு, ஆட்சி அமைத்து விட்டார்கள்.
ம் ம் ம்
ஆனா இந்த குரல்கள்லாம் உள்ள வரும் அப்படின்னும் போது அதை எப்படி கலைஞர் அவர்கள் சமாளித்தார்?
ம்
ஆட்சியவே அஞ்சு வருஷம் சமாளிச்சிட்டார்ல. நீங்க வாரம் வாரம் அவர் ஒன்றிய அமைச்சராக இருந்தார்.
கரெக்டு.
அப்போ திரு ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வாரம் வாரம் வந்து சத்தியமூர்த்தி பவன்லயோ இல்லது ஏதாவது ஒரு சின்ன தெருமுனை கூட்டத்துல ஆட்சியில் பங்கு அப்படின்னு பேசுவாரு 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 பேசிட்டே இருந்தார் அவரு தொடர்ச்சியாக ஒரு அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷமாச்சும் அதை தொடர்ந்து பேசிட்டே இருந்தாரு.
ம் ம் சொல்லுவார். துணை முதலமைச்சர் வரை கேட்டவர் தான். ம் ம்
ஆனால் அதை சமாளிக்க முடிந்தது இல்லையா?
ம்
இன்னைக்கு வந்து ஒரு சதி அப்படின்ற அளவுக்கு பேச வேண்டிய ஒரு கட்டாயம் திமுகவுக்கு ஏன் ஏற்பட்டது அப்படின்னு. அப்ப இங்க வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, இதை ரொம்ப வந்து எங்க போயிட போறாங்க, நம்ம கூட தானே இருக்க போறாங்க, இங்க இருக்கிற லோக்கல் லீடர்ஸ்லாம் வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்னும் போது ஏதோ ஒரு இடத்துல டாப்ல காங்கிரஸுடைய தேசிய தலைமை ஒரு மனமாற்றம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ம் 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 என்ன மனமாற்றம்?
இப்போ தாவேக்கான்ற ஒரு ஆப்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தானே அவங்க இதை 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 ரொம்ப சீரியஸா பேசுறாங்க. அப்போ இதை முன்கூட்டியே கணித்து இருக்க வேண்டும்.
ம் ம்
முன்கூட்டியே கணித்து இதை சரி பண்ண முடியாத ஒரு பிரச்சனை கிடையாது, இதை சரி பண்ணியிருக்கலாம்.
ம் ம்
சரி பண்ணுவதற்கு ஆட்களும் இருக்கிறார்கள்.
ம்
இது எல்லாமே ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல நடந்திருக்கிறது.
ம்
நீங்க ஒவ்வொரு முறையும் வந்து காங்கிரஸ் கட்சிக்கிட்ட இந்த சீட்டு பேரம் நடக்கும்போது பிரச்சனைகள் தான் போய் முடிஞ்சிருக்கு.
ம் ம் ம்
போய் ஒரு டெட்லாக்ல போய் முடிஞ்சிரும். பேக்ரவுண்ட்ல நெகோசியேஷன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்
ஆனா கடைசியில வந்து எங்க இது பேசப்படும் அப்படின்னா டெல்லியில் பேசப்படும்.
ம்
இப்போ முதலமைச்சர் ஏன் டெல்லியை நோக்கி போகல, போய் பேசல, அல்லது அவர் பேசுவதற்கான அந்த முயற்சியை ஏன் எடுக்கல அப்படின்னா, காங்கிரசுடைய தேசிய தலைமை இந்த டிமாண்டை வச்சுட்டோம்னா நம்ம புறக்கணிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழலும் ஒரு கட்டாயமும் வந்துடும் அப்படின்னும் போது ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல அது பாதிச்சிருமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடும் இருக்கிறது.
ம் ஓகே. ம் ம்
அப்போ இது ஒரு ஜென்யூன் இஷ்யூவா இப்போ அதை டீல் பண்றாங்க.
ம்
இப்போ அதை வெளிப்படையாகவே உடைச்சிட்டாரு, முடியாது அப்படின்ட்டாரு.
ம் சரி.
இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் காங்கிரஸை லாக் பண்ணிட்டாரு. காங்கிரஸ் இனிமேல்ட்டு வந்து பேசாமல் கூட்டணி பே பேச்சுவார்த்தை நடத்தாமல் அதுல ஒரு பிரச்சனை ஏற்படாமல் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது.
ம் ம்
அப்போ ஒரு டைம் பையிங் எக்ஸசைஸாக தான் இது இருக்கிறது. பட் ஏதோ ஒரு இடத்துல இது செட்டில் ஆயிரும் அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்றாங்க.
ம் ம் செட்டில் ஆயிடுமா இல்லை?
செட்டில் ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிறது.
ம்
இப்போ அது செட்டில் ஆகலை அப்படின்னா அது அடுத்த கட்டத்தில் நம்ம பார்க்கணும், அது எப்படி போகும் அப்படின்னு நமக்கு தெரியாது.
ம் ம்
ஆனால் டிவிகேன்ற ஒரு ஆப்ஷன் வந்ததுக்கு பிறகு காங்கிரஸ் வந்து இதை ரொம்ப தீவிரமா இந்த முறை விட்டுறக்கூடாது அப்படின்றதுல ஒரு ஹார்ட் பார்கெயின் பண்ணணும் அப்படின்றதுல அவங்க வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது.
ம் ஆ ரைட். சரி, ஒரு கட்சி தனக்கான இடங்களை கேட்பதுங்கிறது ஒரு கூட்டணியில் அது உரிமை, அதை யாரும் மறுக்க முடியாது.
ஆட்சியில பங்கு கேட்கறதே தவறு இல்லைன்ற நானு.
ஆட்சியில் பங்கு ரைட், ஓகே, ஆட்சியில் பங்கு கேட்பதும் உரிமை தான், தவறு கிடையாது.
நீங்க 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 இன்னொன்னு, ஆட்சியில் பங்கு கேட்பது அப்படின்ற ஒரு டிமாண்ட் வந்து ஏன் தவறு இல்லைன்னா, எல்லா கட்சிகளுக்கும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்றது தானே ஒரு எண்ணம்.
இல்லை நான் ம் ம் ஃபைன், இல்லை அது தவறு கிடையாது.
அல்டிமேட் கோல் அதுதானே. திமுகவுக்கும் அதானே கோல், காங்கிரஸ்க்கும் அதானே கோல்.
இல்லை நான் எப்படி கேட்க வரேன்னா, இப்போ ஐயநாதன் கூட சொன்னார்ல, இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு என்ன ஒரு ஒரு பெரிய வலிமை வந்து விட்டது, அந்த வலிமைக்கேற்ற வகையில் அவங்க சீட்டு கேட்குறாங்களா?
ம்
அதாவது தன்னுடைய வலிமைக்கு சீட்டு கேட்காம சீட்டை வாங்கிட்டு அதுல காங்கிரஸ் கட்சி தன்னை வளர்த்துக்கணும்னு நினைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வைக்கிறாங்கல்ல. அப்ப விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிறத கடந்து அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க அப்படின்ற பார்வைகள் வருது இல்ல, அதை ஏற்கிறீங்களா?
இல்ல, நீங்க வலிமை என்ன காங்கிரஸ் கட்சியோடது அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன வலிமை இருந்துச்சு காங்கிரஸ் கட்சி?
ம்
ஒட்டுமொத்தமாக திமுக அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கம்னு ஒவ்வொரு அறிக்கை வரும்.
ம் ஜெயலலிதா சொல்லுவாங்க.
அம்மையார் ஜெயலலிதா கிட்ட இருந்து ஒவ்வொரு அறிக்கை வரும்போது கூட நாங்க வந்து அன்கண்டிஷனலா சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு தானே காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு துணை நின்று இருக்கிறது.
ம் சரி
அதுக்கப்புறம் எல்லா தேர்தல்கள்லையும் காங்கிரஸ் கட்சி ஒரு காம்ப்ளிமெண்டரி ஃபேக்டராக தான் திமுகவுக்கு இருந்திருக்கிறது.
சரி
நீங்க காங்கிரஸ் கட்சி ஒண்ணுமே கொண்டு வரல, காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு கான்ட்ரிபியூஷனும் காங்கிரஸ் கட்சி இது கிடையாது அப்படின்னு எப்படி சொல்லிட முடியும்?
ம் இல்லை இல்லை நீங்கள் சொல்றது நன்றி உணர்வு, நன்றி உணர்வு வேற, பலம் வேற.
இல்ல இல்ல நன்றி உணர்வு அரசியல்ல நன்றி உணர்வுலாம் கிடையாது.
சரி, நான் எப்படி கேட்குறேன், ஃபைன் ரைட்.
அரசியல்ல வந்து கிவ் அண்ட் டேக் தான்.
ரெண்டாயிரத்தி ஆறில் அறுபத்தெட்டு சீட்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூணு சீட்டு காங்கிரஸுக்கு கொடுத்தாங்க.
ம் ம்
அதற்கு பின்னர் அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தஞ்சு சீட்டு அப்படின்னு என்னுடைய நினைவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி அஞ்சு அப்படின்னு குறைக்கிறாங்க.
இருபத்தஞ்சு. ம்
அப்போ காங்கிரஸ் கட்சி தன்னுடைய சரிவை தான் கண்டுகிட்டு வந்துட்டு இருக்கு. அப்போ இப்போ திடீர்னு சீட்டு கூட கேட்குறாங்க, இல்லை ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்குறாங்களா, அது அவங்க உரிமை, மறுக்கலை. அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னை வளர்த்து கொண்டு விட்டதாங்கிற கேள்வி எழுப்புறாங்கல்ல, வளர்ந்துருக்கா இல்லையான்னு கேட்குறேன்.
இல்ல, காங்கிரஸ் கட்சி வளர் வளரல, காங்கிரஸ் கட்சி அப்படியே ஸ்டாக்னேட்டா தான் இருக்கு.
அப்ப கூட கேட்டா அது நியாயமானு கேட்குறாங்கல்ல,
காங்கிரஸ் கட்சிக்கு இல்ல இல்ல காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வேல்யூ இருக்கா இல்லையா?
இருக்கு.
கூட்டணியில போகும்போது அது ஒரு மல்டிப்ளைங் ஃபேக்டரா இருக்கா இல்லையா?
ம்
கூட்டணிக்கு அது கான்ட்ரிபியூட் பண்ணுதா இல்லையா?
ம்
இன்னைக்கு வந்து ஒரு செக்யுலர் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் அப்படின்னு திமுக சொல்லும் போது அந்த செக்யுலர் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு காங்கிரஸ் கட்சியுடைய பங்களிப்பு என்பது ஒரு அந்த அந்த பிம்பத்துக்கும் அந்த தோற்றத்துக்கும் காங்கிரஸ் கட்சி கான்ட்ரிபியூட் பண்ணுது இல்ல.
ம் ஒரு முகமா இருக்கு. ஆ ம் ம்
அப்ப காங்கிரஸ் கட்சி கான்ட்ரிபியூஷன் ஒண்ணுமே இல்லாம அவங்க கேட்கறாங்க அப்படின்றது சொல்ல முடியாது. ஏதோ ஒரு இடத்துல அவங்களும் வளரணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த டிமாண்ட் அப்படின்றது வருது.
ம் சரி.
இதுதான் தக்க நேரம்.
ம் ம்
நம்ம ரெண்டாயிரத்தி ஆறுல அதை கேட்கல, ரெண்டாயிரத்தி ஆறுல அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம ப்ரெஷரைஸ் பண்ணல அப்படின்னும் போது இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது அப்படின்னும் போது அதை பயன்படுத்தி கொள்ள காங்கிரஸ் நினைக்கிறது.
ம் சரி, ரைட்.
நினைக்கிறதுல தப்பு இல்லையே. நீங்க இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும். இப்ப காங்கிரஸ் கட்சி, நீங்க காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் நீங்க சர்வே எடுத்தீங்கன்னா யார் பிரதமராக வர வேண்டும் அப்படின்னா திரு மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் அப்படின்னு ரிசல்ட் வரும்.
ம் சுருக்கமா.
தமிழ்நாட்டில் எல்லா சர்வேக்கள்லையும் ராகுல் காந்திக்கு தான் முன்னுரிமை அப்படின்றது கொடுக்கப்படும். ராகுல் காந்தியோடைய அக்செப்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது.
சரி.
அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு குட்வில் தமிழ்நாடு மக்கள் மத்தியில் இருக்கிறது அப்படின்னும் போது அது ஒரு கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டரா திமுக கூட்டணிக்கு இருக்கிறது.
ம் ம்
அப்போ திமுக கூட்டணியும் காங்கிரஸ் கட்சியை சரியாக நடத்தி இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த கேள்வி நாம க சரியா நடத்தல அப்படின்றதான் வந்து இங்க பிரச்சனையே.
சரியா நடத்தலை. சரி, வரேன்.
இங்க உங்களுக்கு முதல் முறையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களை கூப்பிட்டு கருத்து கேட்டதே இல்லை.
ம் சுருக்கமா. ம்
இது ஒவ்வொருத்தரா தனித்தனியா கூப்பிட்டு கருத்து கேட்கக்கூடிய நிலைமைக்கு அவங்க ஏன் போறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இங்க இருக்கு, ஏதோ ஒரு அண்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அதெல்லாம் கேட்கறாங்க அவங்க.
ம்
அப்போ காங்கிரஸ் கட்சி இந்த மைண்ட் செட்ல இருக்கு அப்படின்றத புரிந்து கொண்டு திமுகவும் சில நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும்.
ம் ம் ம்
எத்தனை வாரியம் காங்கிரஸ் கொடுத்திருக்காங்க, எத்தனை போஸ்டிங்ஸ் காங்கிரஸுக்கு கொடுத்திருக்கு, எதுவுமே எதுவுமே இல்லையே.
ம் அதான் பங்கு இல்லை, அப்புறம் வாரியம் அப்படி. ரைட் ரைட், ஓகே, வரேன் வரேன்.
எதுவுமே இல்லை அப்படின்ற போது தான் இங்க பிரச்சனையே வருகிறது அப்படின்ற அந்த கேள்வி தானே.